திமுக செயல் தலைவர் மு.க. stalin neduvasal இல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள பொதுமக்களை சந்தித்தார். அப்போது கொட்டும் மழையில் போராட்டக்காரர்கள் மத்தியில் உரையாற்றினார். அப்போது பேசிய stalin, இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை உங்களுடன் சேர்த்து திமுகவும் கடுமையாக எதிர்க்கும். இது சம்பந்தமாக குடியரசுத் தலைவரை சந்தித்த போது விரிவாக எடுத்து கூறினேன். இந்த திட்டத்தை மத்திய அரசு கைவிடும் வரையிலும் இந்த போராட்டத்தில் உங்களுக்கு உறுதுணையாக திமுகவும் தோள் கொடுக்கும் என்றார். மேலும் இத்திட்டத்தை கைவிட வேண்டும் என்று மத்திய அரசுக்கு மாநில அரசு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்றும் அப்போது தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்கள் மு.க. ஸ்டாலினிடம் பல்வேறு கேள்விகளை எழுப்பினர். மதிமுக பொதுச் செயலாளர் vaiko ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு திமுக தான் அவர்களது ஆட்சியில் கையெழுத்து போட்டதாக கூறியுள்ளார். அதற்கு உங்களுடைய பதில் என்ன என்று ஸ்டாலினிடம் செய்தியாளர்கள் கேட்டபோது, மதிமுக தலைவர் vaiko என் மீது தனிப்பட்ட பாசம் வைத்துள்ளார். அவர் எதற்காக இப்படி பேசினார் என்று எனக்கு புரியவில்லை என்று stalin கூறினார். இதுபற்றி அரசியல் வட்டாரத்தினர் கூறுகையில், neduvasal போராட்டம் தீவிரமடைந்து வரும் நிலையில் மக்களின் கோபம் மத்திய அரசின் மீதும் மாநிலத்தில் உள்ள அதிமுக அரசின் மீதும் திரும்பியுள்ள நிலையில் vaiko திமுக ஆட்சியில்தான் இந்த திட்டத்திற்கு ஒப்பந்தம் போடப்பட்டதாக கூறி வருவது பொதுமக்களை திமுக மீது அதிருப்தி அடைய வைக்கும் வகையில் உள்ளது. எனவே உணர்வுபூர்வமாக அவரை கூல் செய்யும் வகையில் பேசினால் திமுகவை பற்றிய வைகோவின் விமர்சனம் குறையும் என்று கணக்கு போட்டுதான் stalin வைகோவை பற்றி மென்மையாக பேசினார் என்று கூறுகின்றனர். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.